புரியுதுங்களா? அவனுக்கு சொல்லுங்க. அவன் சொன்னான், நான் கழுதையை கொன்று போட்டு, என்னங்க, கழுதை அவனை கண்டு. 32ஆம் வசனம், 32ஆம் வசனம், தேவனே அவனுக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தார். தேவனே, 32ஆம் கடைசி வார்த்தை, எதிரியாக. அடுத்து இன்னொரு முட்டாள், இன்னொரு முட்டாள். எஸ்தரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எஸ்தர் 3:10.
அப்பொழுது ராஜா தன் கையில் இருக்கிற தன் மோதிரத்தை கழற்றி அதை ஆகியனான அமெதாத்தாவின் குமாரனாகிய யூதரின் சத்துருவாகிய ஆமானிடத்தில் கொடுத்து,
ராஜா எல்லாம் கவனிக்கணும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊடகத்தில் பார்க்கிறவங்க. அவனே ஒரு சத்துரு, சத்துரு. கவனிங்க, அந்த வசனம் போட்டிருக்குது, தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி யூதரின் சத்துருவாகி ஆமானுங்களை கொடுத்தான்.
ஆகியனாகிய.
அவன் நல்லவனா கெட்டவனா? இந்த மோதிரம் என்பது அதிகாரம், ஆளுகை, அரசாட்சி. அது இருந்தாலும் என்ன வேணா இங்கே வேணா பண்ணலாம். கவனிங்க, இந்த ராஜா தன் மோதிரத்தை எடுத்து யார்கிட்ட கொடுக்குறாரு? முட்டாளா இல்லையா, மூடனா இல்லையான்னு கேட்டேன். யார்கிட்ட? யூதரின் சத்துருவாகிய. அடுத்து இன்னொன்று சொல்றான் பாருங்க, அதை விட பெரிய மோசம். இந்த ஜனத்துக்கு இஷ்டப்படியெல்லாம் செய் என்றான். என்னங்க, அவன் போனான். உடனே அவனை ஒரு லெட்டர் எழுதி 12ஆம் வசனத்தில் இவனே முத்திரை போட்டான். 12 கடைசி வார்த்தை, இவனே. சில நேரங்களில் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. சொல்கிறான், இஷ்டப்படி எல்லாம் செய். அப்படி எப்படி சொல்லும் கேட்கும்போது, பா ராஜா சொல்லிட்டார். அவனே ஒரு லெட்டர் எழுதி அவனே எல்லாம் டூப்ளிகேட் எல்லாம் தயார் பண்ணி யாருடைய முத்திரை போட்டான்? ராஜாவின் முத்திரை. அதனால தான் உலகத்தில் சொல்கிறாங்க, இருக்கும் இடத்துல இருந்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த மோதிரம் எங்கே இருக்கணும்? ராஜாவின் கையில். இப்போ எங்கே இருக்குது? நீங்கள் அதுக்கு பல உதாரணம் சொல்லுவீங்க, இதை கொண்டு நடு வீட்டில் வச்சுட்டேன்னு. அதே மாதிரி தான் ராஜாவின் கையில் இருக்க வேண்டிய மோதிரம் யார் கையில்? ஆமானின் கையில். அவன் என்ன பண்ண தெரியுமா? யூதருடைய அத்தனை பேரையும் அவன் கொலை செய்யும்படி தீர்மானித்தான். இன்னொருத்தன் இதை விட புத்தாலி ஒருத்தர் இருக்கிறான், ஏரோது. ஏரோது மத்தேயு 14:7. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட கேட்குறான், ஒரு சின்ன பொண்ணுகிட்ட ராஜ்யத்தின் பாதியை கேட்டாலும் தருவேன்றான். அந்த பொண்ணு என்ன பண்ணும்? ராஜ்யம் பாதி வாங்கி ராஜ்யத்தின் எதை கேட்டாலும், மார்க்கு 6:23 ராஜ்யத்தின் பாதி கேட்டாலும் தருவேன். இந்த பொண்ணு வாங்கி என்ன பண்ண போகுது? ஹலோ, ஒரு புடவை தருவேன், ஒரு வீடு தருவேன்.